சிறந்த பெரியோர்களே, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இன்றைய நிலைமையில 5 லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல தமிழ்நாட்டில்.
ம்.
பார்த்திருக்கீங்களா எவ்வளவு பெரிய கொடுமைன்னு? 5 லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்று ஆய்வு சொல்லுது தமிழ்நாட்டில்.
தெரியல.
அப்படின்னா இவ்வளவு காலமா நாங்க தான் தமிழ் வளர்த்தோம்னாங்களே, அவங்கெல்லாம் எங்கே தேடுறது?
எங்கே
அவங்கள தான் இப்போ தேடுறேன் நான். 10வது 11வது பாட புத்தகம் படித்த பெரியவங்களாம் இருக்கீங்க, சிந்திச்சு பாருங்க. 10வது பாட புத்தகம், 11வது 12வது பாட புத்தகத்தில் தமிழ் மொழி பாடமா இல்லை, விருப்ப பாடமா மாறி போச்சு. எப்ப மாறுச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் மாத்தினான்னு யாருக்காவது தெரியுமா? உலகத்து சவடாலாம் நம்ம பேசுவோம்.
பேசுவோம்.
பாட புத்தகத்தில் தமிழ் இல்லை தமிழ்நாட்டில். ஏன் இல்லை? ஏன் கேட்கல யாருமே? அதை பத்தி கவலை. நான் பேசினா வந்தியா உன் வேலையை பாரு, ரெண்டு பாட்டை பாடிட்டு போறியா, இதெல்லாம் உனக்கு தேவையானு கேட்க ஆள் இருக்கு.
ஆமாம், போறியா?
இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக.
எங்க போய் சொல்ல, மொழி பாடமாக இல்லாமல் விருப்ப பாடமாக மாறி போச்சு. ஒவ்வொரு